ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்னும் ஓரிரு தினங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்துவிடும். இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமாகும். இதில் நம்மிடம் நம்மை நாமே தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கும் நல்ல பழக்கங்களை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கொண்டும், நமக்கே தெரியாமல் நம்மிடம் சில கெட்ட பழக்கங்கள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாம் என்று ஒரு சரிசமம்தான். அவர்கள் முடிந்தால் அதை முடிகிற விஷயமாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளலாம், தவறொன்றும் இல்லை. மற்றபடி நம்மளுடைய இந்த இருபத்தி ஐந்தாவது வரும் இருபத்தைந்தாவது வருடம் நம்முடைய உலக மக்கள் அனைவருக்கும் நல்ல வருடங்களாக அமைய வேண்டும். அதேபோல் நம்ம நம்மளுடைய ஜேகே உலகில் இருக்கும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், ந சகோதரர்களுக்கும், குழந்தைகளுக்கும் நல்ல வருடங்களாக படிப்பிலிருந்து, தொழிலிலிருந்து, வாழ்க்கையிலிருந்து எல்லாமே மாறுபட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவரும் எல்லோருக்கும் எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஜோதிகா ஒரு படத்தில் சொல்லும். அதே மாதிரி தான் இந்த வருட பிறப்பு விஜய் படத்தில் சொல்லுவாங்க, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அது மாதிரி நாம் அனைவருமே எல்லோருக்கும் சொல்லிக்கொள்வோம். நீங்கள் எனக்கு சொல்லலாம், நான் உங்களுக்கு சொல்லலாம். வாழும் நாட்கள் என்னவோ அது நமக்கு தெரியாது, ஆண்டவனுக்குத்தான் தெரியும். அது வரைக்கும் அனைவரையும் சந்தோஷமாக வைத்து கொள்ளுவோம் முடிந்த வரையில். எல்லா நாட்களும் சந்தோஷமாகவே இருக்க முடியாது. அதே போல் எல்லா நாட்களும் கோபமாகவும் கடுப்படித்து கொண்டும் சண்டை போட்டு கொண்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன எதுவாக இருந்தால் என்ன, நம்மை மீறி என்ன நடந்து விட போகிறது அப்படிங்கிற ஒரு நினப்பு உங்களுக்கு இருந்தாலே எல்லாம் சரியாகிவிடும். அதாவது அடுத்த வருடம் வேண்டும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு சேர்த்து வைக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும், ஐயோ நம்ம பிள்ளைங்க தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் தேவையே இல்லை. படிப்பு ஒன்று இருந்தால் பிள்ளைங்க அவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை இன்றைக்கி நீங்கள் சேர்த்து கொடுக்குறது என்ன தெரியுமா? நகையோ நட்டோ வீடோ காரோ பங்களாவோ இடமோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. படிப்பு படிக்க வைத்து விட்டீர்கள் என்றாலே பிள்ளைகள் அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துக்குவாங்க. ரெண்டாவது படிப்புங்கிறது சில பிள்ளைகளுக்கு படிப்பு நன்றாக வரும், சில பிள்ளைகளுக்கு வரவே வராது. அந்த லிஸ்டில் நானும் ஒருத்தி. அது அப்பொழுது வந்து ஒரு நான் எனக்கு படிப்பு வராததற்கு காரணம் வந்து நிறைய அம்மா அப்பா இல்லை, அதே போல் அந்த வயது இல்லை, அதே போல் அனுசரிக்க ஆட்கள் இல்லை. ஆகையால் தான் எனக்கு அந்த டாபிக்குள் நம் இப்பொழுது போக வேண்டாம் சொல்கிறேன். என்னென்னா, அது எல்லா பிள்ளைங்களுக்கும் வரும்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஏதோ அனைத்து வசதிகளும் இருந்தாலும் குழந்தைகளுக்கு சில பேருக்கு படிப்பு வராது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் செம்மையாக படிக்கிறாங்க. செம்மையாக செம்மையாக சான்ஸே இல்லை. எல்லா பிள்ளைங்க எல்லாம் ஃபாரின் போயிடுறாங்க. இங்கே இருந்து சொந்தமாக பிஸ்னஸும் பார்க்குறாங்க. ஆனால் அதுக்காகலாம் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இன்றைக்கி உங்களுடைய சந்தோஷங்களை கெடுத்து கொள்ளாதீர்கள். இருப்பதை வைத்து பிள்ளைகளையும் சந்தோஷமாக வைத்துக்கொண்டு மனைவி கணவனையும் கணவன் மனைவியையும் இருவருமே அவரவர்கள் தாய் தகப்பனையும் எல்லாரையும் சந்தோஷமாக இருக்க போகுது. கொஞ்ச நாட்கள் சிந்தித்து பாருங்கள், இது எத்தனை வருடங்கள் நம் வாழப்போகிறோம். மிஞ்சி போனால் ஒரு இந்த காலத்தில் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு அறுபது எழுபது வருஷம் வாழ்வோமா, அதையும் மீறி போனால் எண்பது தொண்ணூறு வருஷம் அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. இப்பொழுதெல்லாம் சாப்பாடுகள் அது போ உழைப்பும் சாப்பாடும் அது மாதிரி இல்லாததினால் அதற்கு நாம் கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால் சொல்லுகிறேன். அதனால் இருக்கிற அந்த கொஞ்சம் காலங்கள் வரைக்கும் பிள்ளைகளை படிக்க வைத்து விடுங்கள். படிக்க வைத்து விட்டு அவர்களுக்கு கணவன் மனைவி நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருங்கள். அதில் எந்த குறையும் வைத்துக்கொள்ளாது. சந்தோஷத்தை இழந்து விட்டால் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. ஏன் வாழும்போது அந்த சந்தோஷத்தை நீங்கள் கெடுத்து கொள்ள வேண்டும்? யோசிச்சு பாருங்கள். எதுக்கு கெடுத்துக்கணும்? எந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறப்பீங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? அடுத்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கல, அதெல்லாம் இல்லை. இந்த ஜென்மத்தில் என்னவோ உங்களுக்கு என்ன சந்தோஷமாகப்படுகிறதோ அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள். சந்தோஷமாக வாழுங்கள், சந்தோஷமாக இருங்கள். இது ஒன்று தான் வாழ்க்கையில் நமக்கு சொத்துக்கள். க காரு பங்களா, எத்தனை பேர் காரு பங்களா வசதி வாய்ப்பு அத்தனையும் வச்சுருக்கிறவன் நிம்மதியாக தூங்குறான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இல்லை. ஏதோ ஒரு குறைகள் அவனுக்கு இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் இல்லாமல் வாழ்கிறோம் இல்லையா? நாம் நிம்மதியாக படுத்தால் தூங்குவோம். இதுதான் பணத்தால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நாம் வாழும் வாழும்போது மனிதர்களை மனிதர்களாக மதித்து, உணர்வுகளை மற்றவர்களுடைய உணர்வுகளை மதித்து, ஒரு ஏதோ இன்று நான் ஒரு இதில் கூட படித்தேன், யூடியூப்பில் தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அதாவது மற்றவங்க என்னோடய ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன், மற்றவங்களுடைய கஷ்டங்களை அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அப்படின்னு நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலே உங்களுக்கு கோபம்லாம் வராது. ஏன் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க, ஏன் அவங்க அப்படி பேசுகிறாங்க, ஓகே அதில் ஏதோ விஷயம் இருக்குது, அப்போது அது சம்திங் அவங்களுக்குள்ளே ஏதோ இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க மேலே கோபம் வராது, பகைமை வராது, பொறாமை வராது.
இல்லையா? யோசித்து பாருங்கள். அதனால் எப்போவுமே பாருங்கள், மற்றவங்க பொசிஷன்லேருந்து அவங்களுடைய கஷ்டங்களை யோசித்து பாருங்கள். பட்டுன்னு கோவப்படாதீங்க. கோவப்படுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க, ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க? ஓகே, அப்படியே இருந்தாலும் நம்ம அவங்கள கேட்போம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த கோபம்லாம் தணிஞ்சு ஏன் இப்படி பண்ணீங்க? உறவுகளாக, நெருங்கிய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம். கேட்டால் ஒரு செகண்டில் அந்த பிரச்சனை தீர்ந்துடும். அதை இழுத்துக்கொண்டே போகாது இல்லையா? அதுக்குண்டான வழிவகுப்புகளை எல்லாம் நீங்கள் வகுத்து கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் மனது கஷ்டங்கள் அதிகம் இருக்குது. நம்மளும் நம்மையும் யாரும் அதிகம் கஷ்டப்படுத்தாமல், நம்மளும் மற்றவர்களை கஷ்டப்படுத்தாமல் வாழ்க்கையை கொண்டு செல்லலாம். நிறையா போய்கிட்டே இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் நான் இதை பற்றி பேசுகிறேன். இந்த வரும் இருபத்தைந்து உங்களுக்கு அனைவருக்கும் நல்ல வருடங்களாக அமைய வேண்டும் என்று JK உலகிலிருந்து உங்கள் ஜிக்கி வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நன்றி.